எங்களை தாக்குபவர்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும். இதான் ரெட்டே வரல சொல்ல வேண்டியது. ஏன்னா தொடர்ந்து ஒரு அறுபத்தி ஏழுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாலேருந்து இந்து மதம் என்று வந்தால் சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து அதற்கு முன்னாலேயும் சரி, இந்து மதம் என்பது தொடர் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறது. இதில் நாம் எந்த வேறுபாடும் மற்ற மதங்களோடு பார்ப்பது நாம் பார்ப்பதில்லை. ஆனால் நம்மை அவர்கள் பார்ப்பது வேறுபாடாக இருக்கிறது, முதலமைச்சர் உட்பட. உதாரணத்திற்கு ஒரு கூட்டணி கட்சியின் தலைவர் அண்ணன் திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாருக்கும் முன்னாலேயும் மண் மத நம்பிக்கையான திருநீரை அழிக்க முடிகிறது. ஒரு துணை முதலமைச்சர் ஒரு சனாதன எதிர்ப்பு மாநாடுக்கு சென்று சனாதனத்தை கொசு போல் ஒழிப்போம் என்று சொல்ல முடிகிறது. இன்னைக்கு அண்ணன் சேகர் பாபு நூற்றி பதினேழு முருக கோயில்களுக்கு நாங்கள் குடமுழுக்கு நடத்திவிட்டோம் என்று சொல்கிறார். என்ன சொல்கிறார்? தமிழ் கடவுள் முருகன் என்று சொல்கிறார். அப்படி என்றால் தமிழக முதலமைச்சர் ஏதாவது ஒரு குடமுழுக்கில் கலந்து கொண்டாரா? இல்லை. அதேது மற்ற மத விழாக்களில் கூப்பிட்டால் செல்கிறார்கள், ரம்ஜான் விழா உட்பட, கிறிஸ்துமஸ் உட்பட. ஆக சகோதரி கனிமொழி என்ன சொன்னார்கள்? திருப்பதி கோயில் அவர்கள் உண்டியலை பாதுகாக்க முடியாத பெருமாள் மக்களை எப்படி பாது? ஆக தொடர்ந்து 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 அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவநம்பிக்கையை மற்றவர்களுக்கு ஏற்படுத்தும் அளவிற்கு தொடர் தாக்குதலில் இந்த மதம் பாதிக்கப்படுகிறது, இந்துக்களின் உணர்வு இடரப்படுகிறது. அந்த இடர்பாடுகளை களைவதற்காகத்தான் ஒரு முருகன் மாநாடு என்று எங்களது பலத்தை நாங்கள் காண்பித்திருக்கிறோம். எங்களது பலத்தை என்றால் நாங்கள் அல்ல, கட்சி ரீதியாக அல்ல, முருகனை கும்பிடுபவர்கள் அனைவரும் காண்பித்திருக்கிறோம்.
சரி, ஆனா இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுல முழுக்க முழுக்க ஆன்மீகம் மட்டுமல்ல, மற்ற மதங்களை தாக்கக்கூடிய அரசியல் ரீதியிலான நிகழ்வு, பிளவுபடுத்தக்கூடிய நிகழ்வும் நடந்திருக்குன்ற விமர்சனங்கள் வருது இல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நிச்சயமாக இளவு பிளவுபடுத்தக்கூடிய நிகழ்வுகள் எதுவுமே இல்லை.
ம்
யதார்த்தமான உண்மைகள் எடுத்து சொல்லப்பட்டது. அவங்க ப்ராபப்ளி மரியாதைக்குரிய பவன் கல்யாணோட பேச்சு அவங்க சொல்லலாம்.
ம்
பவன் கல்யாண் ஏறக்குறைய பதிமூணு வருடங்கள் தமிழகத்திலேயே வாழ்ந்து இங்கே படித்தவர். அதனால் அவர் என்ன சொன்னார், அப்போ எங்கள் என்னோட நெத்தியில நான் திருநீர் வச்சுட்டு போவேன், அப்பவே நான் அதற்கான சில விமர்சனங்களை தாங்கி கொண்டேன், அது இன்னைக்கு வரைக்கும் அது தொடருது அப்படின்னு சொன்னார்.
ம் ம்
வேறு நாட்டிலிருந்து வருகின்ற ஒரு மதத்திற்கு கொடுக்கின்ற மரியாதை என் நாட்டிலே உள்ள மதத்திற்கு கொடுக்க மறுக்கிறார்கள் என்று சொன்னார்.
அவர் நேரடியா அரேபிய நாடுன்னு சொல்றாரு. இப்போ உங்க கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எவ்வளோ இஸ்லாமிய மக்கள் தொகை இருக்கு, ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல எவ்வளோ வரும், ஸோ நம்மெல்லாம் விழிப்போட இருக்கணும், ஒவ்வொருத்தவங்களும் வந்து வேற மதத்துக்கு போனவங்களை திரும்ப கொண்டு வரணும், யாரையும் மதம் மாத்த விடக்கூடாது, அப்ப இந்துக்களை சீண்டாதீங்க. இப்ப முழுக்க முழுக்க முருகனுடைய புகழ், முருகனுடைய துதி, முருகனுடைய கந்தசஷ்டி கவசம் அப்படிங்கிறத கடந்து மற்ற மதத்தவர் வெளிப்படையா இஸ்லாமியர்களை தாக்கக்கூடிய இந்த மாதிரியான கருத்துக்களை எல்லாம் அவங்க சுட்டி காட்டுறாங்க. எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்து மதம் ஏன் தாக்கப்படுகிறது என்றால், இஸ்லாமியர்கள் அவர்களாக இஸ்லாமியர்கள் எந்த விதத்தில் இந்துக்களை தாக்குவது கிடையாது.
அவர்களுக்கு வாக்கு வங்கிகளாக அவர்களை பயன்படுத்துபவர்கள் இவர்களை அவர்கள் ஒரு வேற்றுமையோடு பார்க்க வைப்பதை நாங்கள் எதிர்க்கிறோம்.
நாங்களே முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தணும், எங்களை பார்த்து தான் அவங்க நடத்துறாங்க அப்படிங்கிறாங்களே. அப்ப இவங்க ம்
<laughs> யாரை பார்த்து நடத்துனாங்க? நான் கேட்கிறேன், முத்தமிழ் மாநாடு ஐந்து முறை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருந்திருக்கிறது.
ம்
எத்தனை முறை முத்தமிழ் மாநாடு நடத்தி இருக்கிறார்கள் முருகன்?
சரி, இப்பயாவது நடத்துறாங்கல்ல.
இல்ல, இப்ப நடத்துறது கிட்ட கட்டாயம் ஏன் வருகிறது?
ம் ம்
கேள்வி கேட்கப்படுகிறார்கள். இப்பொழுதும் ஏன் எங்களது விழாக்களுக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லவில்லை என்று மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ம்
ஆக கேள்வி கேட்க ஆரம்பித்தவுடன் இப்பொழுது அவர்கள் நாங்களும் முருக பக்தர்கள் தான், அவர்கள் ஓட்டுக்காக நடத்துகிறார்கள், நாங்கள் உணர்வுக்காக நடத்துகிறோம். இதுலதான் வித்தியாசம்.
ம்
ஏன்னா நாம வந்து இந்துக்களை தொடர்ந்து உதாசீனப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். முருகனை பற்றி முருகனை தமிழ் கடவுள்னு நாம சொல்லிடுவோம் முதல்ல அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு எடுத்து முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தினாங்க. எதுவரை முத்தம் ஏன் முத்தமிழ் மாநாடு முருகன் மாநாட்டில் காணொலியில தான் கலந்து கொள்ளணுமா?
ம்
ஏன் நேரலையில நேரடியா போய் முதலமைச்சர் கலந்து கொள்ள முடியாதா? ஆக தொடர்ந்து அவர்கள் இந்த வேற்றுமையை உதாசீனத்தை இந்து மக்கள் மீது வைத்துக் கொண்டே வருகிறார்கள்.
ம்
அதற்கு ஒரு பதில் வேண்டும் என்பதுதான் எங்களது கருத்தாக இருக்கிறது. அதன் வெளிப்பாடு தான் முருகன் தமிழ் மாநாடு.
சரி, அப்ப அதே இந்து மக்கள் வாக்களிச்சுதான் தொடர்ச்சியா திமுக வெற்றி பெற்று வருது. போன நாடாளுமன்ற தேர்தலையும் அதற்கு முன்பான சட்டமன்ற தேர்தலையும் வெற்றிகளை பெறாங்கல்ல. அப்ப நீங்க சொல்லக்கூடிய இந்து மதத்தை நிந்திக்கிறாங்க அப்படிங்கிற கருத்து இந்து மக்கள் கிட்டேயே போய் சேரலையா? எப்படி அவர்கள் வந்து தொடர்ந்து திமுகவுக்கு வாக்களிக்கிறாங்க?
இல்லை, இதுதான் அதுதான் அந்த உணர்வை அவர்களுக்கு வெளிப்படுத்துவது தான். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இது நடக்காதது ஒன்றை நான் சொல்லலை.
ம் ம்
நான் தேர்தலிலே பார்த்திருக்கிறேன். சிறுபான்மை மக்கள் வாக்குகளை கேட்டா இல்லை எங்களோட ஒட்டுமொத்தமா எங்க கோயில்ல முடிவு பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறமா தான் ஒட்டுமொத்தமா நிறைய யதார்த்தமாகவே தென்பகுதிகளில் இது நடந்து கொண்டே இருக்கிறது.
ம்
அப்ப அது மதம் சார்ந்த முடிவுகள் இல்லைன்னு யாரும் சொல்றது இல்லை.
ம்
அதே இந்துக்கள் என்ற நேற்று பவன் கல்யாண் மிக அழகாக ஒன்றை சொன்னார். வேற்று மதத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் மதத்தை ஓங்கி சொன்னாலும் அதை அவர்கள் வெளிப்படுத்தினாலும் அவர்களை மதவாதிகள் என்று சொல்வதில்லை. அது அவர்கள் மதம், அவர்கள் கும்பிடுகிறார்கள் அப்படின்னு சொல்றது.
ம் ம்
அதே இது எனது மதத்தை பார்த்து எனது மத கொள்கைகளை நான் ஓங்கி சொன்னால் உடனே மதவாதி என்று எங்களை ஏன் அப்படி அழைக்க முடியும்?
ம் ம் ம்
ஒரு எண்பத்தைந்து சதவீத மக்களுக்கென்று ஒரு நம்பிக்கை இருக்கிறது, ஒரு உணர்வு இருக்கிறது, ஒரு வழிபாடு தலம் முறை இருக்கிறது.
ம்
இதை தொடர்ந்து நீங்கள் ஒரு உதாசீனப்படுத்தி கொண்டே வந்தால் இனிமேலாவது விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் நினைக்கலாம்ல. உதாரணத்திற்கு மொழிப்போர் என்று எப்பொழுது வந்தது?
ம்
மொழி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறது, அதனால் மொழிப்போர் கொண்டு வர வேண்டும் என்று வந்தது. இப்பொழுது கலாச்சார போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். ஏன்னா கலாச்சாரம் தொடர்ந்து தாக்கப்படுகிறது.
ம்
ஆக ஒரு கலாச்சார போருக்கு தயாராகிறோம் என்று கூட சொல்லலாம்.
திரு சேகர் பாபு அறநிலையத்துறை அமைச்சர் வந்து போன முறை வேல் யாத்திரை நடத்தியே பாஜகவுக்கு நாலு சீட்டு தான் கிடைச்சது, இந்த முறை வெறும் மாநாடு தான் நடத்தியிருக்கிறாங்க, அதனால பூஜ்ஜியம் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது, முதலமைச்சர் பூஜ்ஜியத்தை தான் பாஜகவிற்கு பரிசளிப்பார்னு சொல்றாரு.
இதெல்லாம் ஒரு ஆணவத்தின் வெளிப்பாடுங்க. நீங்க ஏமாற்றி கொண்டே இருக்கலாம், எல்லாரும் ஏமாந்து கொண்டே இருப்பார்கள் என்பது அல்ல.
ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களை போன்றவர்கள். நாங்கள் எந்த தப்பு செய்யலையே, எப்ப பார்த்தாலும் சங்கி, உங்களால ஒண்ணும் செய்ய முடியாது, உங்களால ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது, வெற்றி பெற முடியாது. நான் கேட்கிறேன், எப்பொழுதும் கால சூழ்நிலை அப்படியே இருக்காது. ஒன்றுமே இரண்டே இரண்டு இடங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருந்த காலங்கள் இருந்தது, ஒரே ஒரு இடம் இருந்தது காலங்களும் இருந்தது. பாரதிய ஜனதா கட்சி அகில இந்திய அளவில் எண்பதுகளில் இரண்டே இடங்களில் இருந்தது. அப்ப காங்கிரஸை எதிர்த்து ஒரு எதிர்க்கட்சி வரவே முடியாது என்ற ஒரு சூழலும் இருந்தது. ஆனால் இன்று ஒரு மாறுபட்ட சூழல் வந்திருக்கிறது. என்னை பொறுத்த மட்டில் நான் தெளிவாக சொல்வது என்ன என்றால், பாஜக மற்ற மாநிலங்களில் வெறும் மதத்தை மட்டுமே முன்னெடுக்கவில்லை, அதை அப்படி சொல்கிறார்களே தவிர எல்லா இடங்களிலும் வளர்ச்சியை தான் முன்னெடுக்கிறார்கள்.
ம் சரி, இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மிகவும் பண்பட்ட மண், இது பெரியார் மண். அதனால என்னதான் பாரதிய ஜனதா கட்சி முயற்சி மேற்கொண்டாலும் இங்க மக்கள் நல திட்டங்களை நாங்க கொண்டு வர்றோம், பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு நிறைய நிதி ஒதுக்குறாரு, நல்லது செய்யறாரு, அடிக்கடி வர்றாரு, தமிழை பெருமையா பேசுறாரு, திருக்குறளை முன்னிறுத்துகிறார் அப்படின்னு சொன்னா கூட இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் பகுத்தாய்ந்து தங்களுடைய வாக்குகளை செலுத்துவாங்க. அந்த விதத்துல எந்த காலத்திலும் பாஜகவுக்கு இங்க இடம் இல்லைன்னு சொல்லக்கூடிய கருத்தை எப்படி பார்க்கறீங்க?
இல்லை, நான் அதை மறுக்கிறேன்.
ம்
இந்த மண்ணுல தான், அதுதான் என்னோட வேதனையே.
ம்
நம்ம அளவிற்கு இதிகாசங்கள், நன்முறைகள், வழிமுறைகள் தமிழில் இருந்ததே கிடையாது. முருகனுக்கு மேல மட்டுமே லட்சக்கணக்கான தமிழ் பாடல்கள் இருக்கிறது. எனக்கு ஆச்சரியமா இருக்கிறது என்னன்னா, அன்னைக்கு ஒரு தம்பி ட்விட்டர்ல போடுறாரு, கந்தர் சஷ்டி கவசம்னா அக்கா தமிழ்ல இவருக்கு பாடலே கிடையாதான்னு ஒருத்தர் எழுதுறாரு. கந்தர் சஷ்டி கவசம்ல காக்க காக்க கனகவேல் காக்கன்னு தமிழ் இல்லைன்னு அவன் நினைக்கிறான். ஆக அந்த அளவிற்கு மூளை செலவை சில பேரால் செய்யப்பட்டிருக்கிறான். இல்லைன்னா இந்த இல்லைன்னா இருநூறு வாங்கி எழுதுறாரான்னு எனக்கு தெரியாது. அதே மாதிரி தமிழ் கடவுள் அப்படின்னா அதுல வந்து திருமுருகாற்றுப்படை என்னாச்சு, திருப்புகழ் என்னாச்சு, இதெல்லாம் வந்து அவனுக்கு அறியாததாக இருக்கிறான். அதெல்லாம் இப்ப எங்களோட கவலை. ஆனா என்ன வேதனை என்றால், ஆன்மீகத்தை நம்பாதவர்கள் தமிழை வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு மாநிலமாக இந்த மாநிலம், நாற்பதாயிரம் கோயில்களுக்கு மேல் உள்ள மாநிலம்.
அதான் அப்படிப்பட்ட கோயில்கள் அதனை நீங்க அதிக அளவுல முன்னிறுத்தியும் மக்கள் உங்க பக்கம் நிக்கல.
அதைத்தான் நான் இல்ல இல்ல நிக்கலன்னு இல்ல, இவர்கள் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ஆ
அதில் உண்மைத்தன்மையை நாங்கள் எடுத்து சொல்ல வருகிறோம்.
சரி.
இப்போ வந்து ஒரு வழிபாட்டு தலத்துக்கு ஒரு முதலமைச்சரும் அவர்கள் குடும்பமே போகாமல் ஐம்பது ஆண்டு காலமாக இருந்து கொண்டு அவர்களை வாக்குகளை வாங்க முடிகிறது என்றால் எங்கோ ஒரு இடத்தில் பிரச்சனை இருக்கிறது.
ம் சரி, கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளை நம்ம எடுத்துப்போமே, ரெண்டாயிரத்துக்கு பிறகு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிடத்தகுந்த அளவுல இருக்கா? நான் கன்வெர்டட் டு சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்பிக்கள்ங்கிற வகையில மக்கள் பிரதிநிதிகளா கேட்கிறேன். அது ஏன் வந்து ஒரு ஒரு உயர்ந்த நிலையை பாஜகவால அடைய முடியல?
இல்ல அதற்கு இல்ல உயர்ந்த நிலைன்னு இல்லை, அதுலதான் நாங்க இப்ப சவால்களை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் நாங்கள் குறைந்தவர்கள் அல்ல, எல்லா திறமையான தலைவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா அதனால தான் சொல்றேன், வளர்ச்சி என்று இருப்பதை மதம் சார்ந்த கட்சி என்று ஒன்றை மட்டுமே இவர்கள் விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
உதாரணத்திற்கு பிரதமரின் எவ்வளவோ நல்ல திட்டங்கள் இருக்கிறது. அந்த நல்ல திட்டங்கள் தமிழகத்தில் வேண்டுமென்றே மறைக்கப்படுகிறது.
ம்
இப்போ ஆயுஷ்மான் பாரத் அப்படின்றது நம்ம மத்திய அரசின் திட்டம், மாநில அரசும் சேர்ந்து செயலாற்றுகிறது. ஆனால் எங்கேயுமே இல்லை பிரதமரோட பேர் வராது.
ஓ.
போக ஆக இவர்கள் வந்து மதம் சார்ந்த கட்சி, மனிதம் மதம் சார்ந்த கட்சி என்று பிரகடனப்படுத்தி கொண்டிருப்பதால் நாங்கள் இல்லை, இது மனிதம் சார்ந்த கட்சி.
ம்.
ஏன் நாம் இந்து மதத்தை காப்பாற்றுவதற்காக நாங்கள் இப்படி பேசுகிறோம் என்றால், இப்படி பேசி பேசி கலாச்சாரத்தை இவர்கள் அழித்து விடுகிறார்கள் என்பதை இன்னும் அதிகமாக வீரியத்தோடு வேகத்தோடு சொல்ல ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு கால சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம்.
ம். ம்.
அதற்காகத்தான் நாங்கள் இதை முன்னெடுக்கிறோம்.
சரி, இப்ப இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுல உங்க கூட்டணி கட்சியான அதிமுகவுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை உண்டாக்கிட்டீங்களோ? ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய தலைவர்கள், பிரமுகர்கள் ஐந்து பேர் அங்க இருந்திருக்கிறாங்க. அங்க வந்து பெரியார், அண்ணா குறித்த விமர்சிக்கக்கூடிய வகையிலான காணொளி இருக்கு. அப்ப கூட்டணி கட்சிகளை தர்ம சங்கடத்துக்குள்ளாக்கி இருக்கு பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு வரக்கூடிய கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, தர்ம சங்கடத்துக்குள்ளாகி இருக்கிறது என்று சொன்னதை விட தர்மம் காக்கப்படாமல் சில சூழ்நிலைகள் தமிழகத்தில் இருந்தது.
ம்.
அதை அவர்கள் காணொலியாக வெளிப்பட்டார்கள். அது அரசியல் மாநாடு கிடையாது.
ம்.
அழைப்பாளர்களாக, சிறப்பு அழைப்பாளர்கள் அவர்கள் வந்திருந்தாங்க, நாங்களும் வந்திருந்தோம். இன்னும் சொல்ல போனால் நாங்கள் எங்களை சார்ந்தவர்கள் என்பதனால் நாங்கள் பெரிய தலைவர்கள் எல்லாருமே, ஒன்று ரெண்டு தலைவர்களை தவிர எல்லாருமே நாங்கள்
ம். இல்ல, உங்களுக்கு திராவிடத்தின் மீது மாற்று கருத்து முரண்பாடு இருக்கு. பட் அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லும்போது இப்ப திமுக என்ன சொல்றாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமா மாறிவிட்டதா, பாஜகவின் அடிமையாக அதிமுக மாறிவிட்டது அப்படிங்கிற விமர்சனம் அதிகமா வர தொடங்கி இருக்கு.
இல்லை. அது இது இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு பதற்றத்தின் வெளிப்பாடுங்க.
ம்.
சில யதார்த்தமான உண்மைகளை தான் அவங்க காணொலியாக காண்பித்தார்கள். அரசியல் காணொலி கிடையாது அது.
பெரியார் அண்ணாவும் அரசியல் தானே.
அரசியல் இல்லை, ஒரு மாதிரி சொல்றேன், அதாவது அரசியல் மாநாடு கிடையாது. அரசியல் அதாவது கொள்கை ரீதியாக இப்ப பெரியார் வந்து சில கருத்துக்களை மாற்று கருத்தை சொன்னார் சொல்லியிருக்கார். அதாவது நான் என்ன கேட்கிறேன், மறுபடியும் கேட்கிறேன், எல்லா கோயில்களுக்கு முன்னால போய் கடவுளை நம்புகிறவன் முட்டாள் நீங்க எழுத முடியுமா? எழுத முடியாது. ஆக பெரியார் தொடர்ந்து நிந்தித்துக் கொண்டிருந்தார். அண்ணாவை அங்கே ஏன் அவர்கள் குறிப்பிட்டார்கள் என்றால், அண்ணாவும் சில மதம் சார்ந்த கருத்துக்களை கொண்டிருந்தார்னு அவங்க அந்த நிலையை கொள்கையை வைத்து மட்டுமே அவங்க அங்க சொன்னாங்களே தவிர யாருமே மரியாதைக்குரிய அண்ணா அவர்களை யாருமே அங்க நிந்தனை செய்யல.
ம்.
ஆனா அதே நேரத்துல இப்படி கேள்வி கேட்கிறவர்கள் எங்கேயோ ஒரு இடத்துல ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு திமுக நேற்றுல இருந்து தேடி கொண்டிருந்தார்கள்.
ம்.
கூட்டம் வரல, காலி சேர் இருந்தா எடுத்துருங்க அப்படின்னு ஒரு குறிப்பு கொடுத்திருப்பாங்க. காலி சேரு எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் காலியாகிவிட்டது. ஏன்னா நாங்க அஞ்சு லட்சம் பேருக்கு மேல கூட்டிட்டாங்க.
ம்.
அரசியல் நேரடியாக பேசுகிறார்களோ அதை எடுங்கன்னு சொன்னா யாரும் பெரிதா அரசியல் நேரடியா பேசல, எல்லாருமே அந்த கட்டுப்பாடுக்குள் இருந்தார்கள். யாரும் பெருசா மாநில தலைவர் உட்பட அரசியல் பேசல.
ம்.
இப்ப எங்கேயாவது இருந்து புடுங்கலாமா அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கும் போது இந்த காணொலி அவர்கள் கண்ணில் பட்டு விட்டது. அவர்கள் சில கருத்துக்களை இந்து முன்னணி பரப்பியது, நாங்க சொல்லல.
இந்து முன்னணி அவர்களுக்கு என்று சில கொள்கைகளை அவர்கள் அங்கே இந்த மாதிரி கோட்பாடுகள் இருந்தது, அதை எடுத்து நாங்க அவர்கள் கருத்து. அதை இந்து முன்னணியினர் அதிமுக விட எங்களுக்கு எதனால நாங்க போனோம் விவரமாக அது விளக்கம் கொடுத்து விட கூடும். இலங்கையில தமிழர்களை கொன்னுட்டாங்க, எமர்ஜென்சி போட்டாங்க, உங்க ஆட்சியை இரண்டு முறை கலைத்தது காங்கிரஸ் அரசு, அது கூட நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க. நீங்க காம்ப்ரமைஸ் ஆறீங்களா, நாங்க காம்ப்ரமைஸ் ஆறோங்க. அதிமுகவுக்கும் கடவுள் மீது நம்பிக்கை இருக்கிறது, எங்களுக்கும் கடவுள் மீது நம்பிக்கை இருக்கிறது. கொள்கையில் ஒற்றுமை தானே, இதுல என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு கேட்கிறேன்.
சரி.
ஆக இது என்னன்னா தேடி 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 எதையாவது முருகன் மாநாடுல நம்ம எடுக்க முடியுமான்னு நினைச்சதுல இந்த காணொலி இவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். அதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் நிச்சயமாக எல்லாவற்றையும் உணர்ந்தவர்கள். இவர்கள் சலசலப்பை ஏற்படுத்துவதற்காக மட்டும்தான் இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் நான் சொல்ல முடியும். இப்ப நீங்க அமித்ஷா திமுக அப்படின்னு சொன்னா அப்புறம் காங்கிரஸ் திமுகன்னு உங்களை சொல்லலாமா? காங்கிரஸ்க்கு எந்த விதத்துல காம்ப்ரமைஸ் ஆனீங்க அதை சொல்லட்டும்.
சரி. இப்போ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுல உங்களுக்கும் அதிமுகவுக்கு இடையில ஏதாவது குழப்பம் இருந்துகிட்டே இருக்கா? அதுல ஒரு தெளிவற்ற தன்மை இருக்கா?
குழப்பம் ஒன்று இல்லை, ஒரு தெளிவு குழப்பமே இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும்.
ம். ஆட்சி
ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க கிளையில.
அதிகாரத்தில் பங்குங்கிறது உங்களுடைய விருப்பம் இல்லையா?
இல்ல அது நாங்க எங்க தலைவர்கள் என்ன சொன்னாங்களோ அதுதான் நான் கேட்கிறேன். இப்போ அப்ப திருமாவளவனுக்கு அதிகாரத்துல பங்கு இல்ல, ஆசை இல்லையா? நான் இதே கேள்விய
இல்லைங்க, அவர் இருக்குன்னு சொல்லிட்டாரு. ஆனா இப்ப அதுக்கான சாத்தியம் இல்லைன்னு ஒதுங்கிக்கிறாரு.
ஆஹ் சொல் இல்ல நாங்களும் என்ன நாங்க உடனே நாங்க என்ன ஆசைப்பட்டு கேட்டுட்டேவா இருக்கோம்?
ம்.
மத்திய தலைமை என்ன சொல்லுதோ அதை நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ம்.
ஆனா திராவிட நாங்க வந்து தெளிவா இருக்கிறோங்க. தெளிவாம இல்லாம இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் தான். சண்முகம் என்ன சொல்றாரு? நீங்க வாக்குறுதி எல்லாம் தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் நிறைவேற்றிட்டேன்னு சொல்றீங்க, கணக்கு தப்புன்னு யார் சொல்றா? அவங்களோட கூட்டணி திமுக கூட்டணியில உள்ள கம்யூனிஸ்ட் சொல்றாங்க. எங்களால கொடி கூட ஏற்ற முடியல, நான் கூட்டணி கட்சியா இருந்தா கூட எனக்கு அனுமதி கிடைக்க மாட்டேன்னு சொல்றது யாரு? திருமாவளவன். செல்வ பெருந்தகை துணை முதலமைச்சர்னு ஒரு போஸ்டர் ஒட்டிட்டு பயந்து பயந்து அதை எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்க யாரு அடிமை கூட்டணி? இனிமே அவங்க பிரச்சனை இனிமேதாங்க தெரியும். நான் என்ன கேட்கிறேன், எங்க கிட்ட கூட்டணி ஆட்சியா ஆட்சியான்னு கேட்கும்போது அவங்க கூட்டணி ஆட்சி இல்லைன்னு என்ன சொல்ல முடியாது.
ம். ம்.
இனிமேதான் பிரச்சனை இருக்கு, வரும் நிச்சயமாக.
வரும்ன்றீங்க. ம்.
அவர்கள் கூட்டணியில் பங்கு கேட்பார்கள், ஆட்சியில் பங்கு கேட்பார்கள். இனிமேல் அவர்கள் திராவிட முன்னேற்ற நாங்க தெளிவா இருக்கோம். எங்க அமித்ஷா என்ன எங்களுக்கு வழிகாட்டுகிறாரோ அந்த வழிகாட்டு அதான் இறுதி முடிவு.
அதுதான் இறுதி முடிவுன்றீங்க.
எங்களுக்கு ஒண்ணுமே பிரச்சனை இல்லை.
சரி, ஒரு ஐம்பது சீட்ல போட்டியிட பாஜக இந்த முறை திட்டமிட்டு இருக்கிறது அப்படின்னு நிறைய தகவல்கள் வருது. ஏறக்குறைய உறுதியா?
இல்ல எல்லா இப்ப அதாவதுங்க எல்லோருக்குமே அவங்க கட்சி பலம் பெற வேண்டும் என்பதுதான் ஆசைங்க.
ம். ம்.
எனக்கும் என் கட்சி பலம், ஏன்னா நாங்க ஒன்றும் ஆசையில வந்து குறைஞ்சதே கிடையாது. நான் என்ன சொல்ல போனா எனக்கு இன்னும் அதிக ஆசை இருக்கு. இருபத்தைந்து ஆண்டு காலமா இந்த கட்சியை நான் பணியாற்றி வருகிறேன், கடுமையாக உழைத்து வருகிறேன். என்னோட தியாகம் எல்லாம் சாதாரண தியாகம் கிடையாது. பெரிய மருத்துவராக இருந்து அதை விட்டுட்டு வந்து இப்போ ஆளுநராக இருந்து எனக்கு எதுக்கு என் கட்சியை இங்க வளர்க்கணும் அப்படின்றத என் கட்சி அங்கீகாரம் பெற வேண்டும் என்பதுதான்.
ம்.
ஆனா யதார்த்தமான உண்மை என்று ஒன்று இருக்கிறது.
ம்.
அந்த யதார்த்தமான உண்மையில இன்னைக்கு கூட்டணி இருந்தா இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் தனியா நின்று ஜெயிக்கல, அவங்க அந்த கூட்டணியை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கூட்டணியோட தான் தந்துச்சாங்க.
அப்போ எல்லாருக்கும் அவங்களுக்கு இருக்கிற பலம் மாதிரி தான் கூட்டணி.
ம்
வாக்குகள் சிதறாமல் இருப்பதுதான் கூட்டணி, சிந்தனை சிதறாமல் இருப்பதுதான் கூட்டணி.
ம் ம்
ஆக அந்த சிந்தனையும் வாக்குகளும் சிதறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் நான் வந்து மிக துணிச்சலாகவே சொன்னேன். பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாராளுமன்ற தேர்தலில் திமுகவின் வெற்றி திமுகவின் வெற்றி இல்லை, எதிர்க்கட்சிகளின் பிரிவு தான் திமுகவின் வெற்றியாக இருந்தது.
ம்
அதனால்தான் நான் எதிர்க்கட்சிகளை பற்றி சொல்லும் பொழுது உறுதியாக இருக்க போறீர்களா உதிர்ந்து இருக்க போறீர்களான்னு கேட்டேன்.
ம்
ஆக உறுதியாக இருக்க போகிறோம் என்பதை தான் இப்போ ஒவ்வொருத்தராக முடிவு செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் முதன்மையாக நாங்கள் வந்து அதிமுகவும் பாஜகவும் அதிகாரப்பூர்வமாக கூட்டணியை அறிவித்திருக்கிறோம்.
வேற யாரும் வரலையே. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியில டாக்டர் ராமதாஸ்க்கும் அன்புமணிக்கு என்ன நடக்குதுன்னு பாக்குறோம்.
வரலன்னு எப்படி சொல்லும்?
தேமுதிக நாங்க இப்ப எந்த கூட்டணியிலும் இல்ல, ஜனவரி மாசம் கடலூர்ல நடக்கக்கூடிய மாநாட்டுல தான் அறிவிப்போம்னு சொல்றாங்க. இப்போதைக்கு திமுக கூட்டணியை வீழ்த்தக்கூடிய வல்லமையோடு இருக்கீங்களா அதிகாரப்பூர்வமா? இப்ப நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்க, திரு ஜி கே வாசன் இருக்கிறார். வேற இந்த கூட்டணியை இன்னும் வலிமைப்படுத்துவதற்கான சாத்தியங்கள் என்ன இருக்கு?
ஏன் ஏன் இல்லைன்னு நினைக்கிறீங்க? தேர்தல் ஏப்ரல்ல தானே வரப்போகுது, மேல தானே வரப்போகுது.
ம்
ஜனவரியில முடிவு செய்தா போதாதான்? அவங்கவுங்க கட்சி இல்லை, யாரும் எல் யார் வேணுமாலும் வரலாம்.
விஜய் வருவாருன்னு எதுவும் நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? ம்
அது விஜயத்தை ஏற்படுத்துவதற்கு யார் வேணுமாலும் வரலாம், ஜெயத்தை ஏற்படுத்துவதற்கு யார் வேணுமாலும் வரலாம்.
ம்
ஆனால் வருங்காலத்துல இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மோசமான தன்மையை பார்த்து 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 எதிர்க்கட்சிகள் நாமெல்லாம் இணைந்திருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திற்கு வர வேண்டும், வருவார்கள்.
ம் ம்
இங்கே நம்ம வந்து பிரிவினை பேசி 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 மத்திய அரசு சண்டை போட்டு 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 நமக்குள்ள வளர்ச்சியை நாம் பெறாமல் இருந்து விடுகிறோமோ என்ற கவலை எனக்கு இருக்கிறது.
ம் ம் ஓகே.
இன்னைக்கு என்னதான் நீங்க சொன்னாலும் உடனே எப்ப பார்த்தாலும் மற்ற மாநிலத்தோட நான் நல்லா இருக்கேன், மற்ற மாநிலத்தோட நான் உயர்ந்திருக்கேன், படிப்புல இன்னைக்கு உயர்ந்திருக்கிறது அன்னைக்கே மரியாதைக்குரிய காமராஜர் விதையிட்டுட்டாருங்க.
ம் ம்
இன்னைக்கு நீங்க காலை உணவுனாலதான் கொஞ்ச நாள் காலை உணவு போட்ட உடனே எல்லோருக்கும் புரோட்டீன் அதிகரிச்சு நீங்க சொல்லிட்டீங்கன்னா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாலேயே காலை மதிய உணவை தந்த காமராஜர் நம்ம கடவுளா கும்பிட வேணாமா?
ம் நிச்சயமா அவர் பெருந்தலைவர் காமராஜரையும் சேர்த்து தான் சொல்றாங்க. அவரையும் திராவிட மாடலின் முன்னோடிங்கிற அளவுல சொல்லிக்கிறாங்கல்ல.
ஆகா ஆகா காமராஜர் என்னெல்லாம் சொன்னாங்கன்னு கொஞ்சம் பழைய அதுதான் பிரச்சனை. என்ன தெரியுமா, இப்ப நாங்கள் எடுத்து வைக்க வேண்டியவனா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படியே ஒரு பசுந்தோலை போர்த்தி கொண்டு ஒரு இருபது வயதிற்கு முற்பட்ட இளைஞருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு மோசமான அரசியல் செய்ததுன்னு பல பேருக்கு தெரியாதுங்க.
ம்
உதய ஒரு உதாரணம் சொல்றேன். தேசிய என்இபி வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஐம்பத்தி நாலு யூனிவர்சிட்டிஸ் உலக ரேங்குக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா போகும்போது நீங்க புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கையை பின்பற்றாததுனால் மற்ற மாநிலங்கள் முன்னேறிவிடும்.
ம்
நீங்க நான் முன்னேறிட்டேன் முன்னேறிட்டேன் முன்னேறிட்டேன்னு சொல்லிட்டு நீங்க பின்தங்கி போய்விடக்கூடாது. எனது குழந்தைகளை பற்றி நான் கவலைப்படுகிறேன், மாணவ மாணவர்களை பற்றி கவலைப்படுகிறேன். இவங்க சொல்லி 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 இவங்க குடும்பத்தை வளர்த்தி விடுவார்கள். இவர்கள் குடும்பம் என்னெல்லாம் கற்றுக்கணுமோ கற்றுக்குவாங்க. ஆனால் மாணவர்களை அப்படியே அழுத்தி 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 வைத்துக்கொண்டு இவர்கள் சொல்வதை கேட்கக்கூடிய ஒரு நம் அதாவது கலைஞர் ஒரு க வரிசு வசனம் எழுதினதை நான் பார்த்தேன். அறியாமை இவர்கள் இருக்கும் வரைக்கும் தான் நமக்கு சொத்து.
ம்
இவர்கள் அறிந்தவர்களாக மாறிவிட்டார்கள் என்றால் நம்ம தோல்வி அடைந்து விடுவோம். ஆக அவர்களை அறியாதவர்களாக அப்படியே வைத்து கொண்டிருக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கு.
ம் ம் ரைட். திமுக ஆட்சியின் அவலங்கள் இதை நீங்க குறிப்பிடுறீங்க. ஆனா இதனை இப்போது முழுமையா உணர்ந்து ரெண்டு பேர் இருக்கிறீங்க, மத்தவங்க ஏன் வரல? நீங்க சொல்லக்கூடிய அந்த பாதகத்தை, பாதிப்புகளை, விளைவுகளை அவங்க உணராம இருக்கிறாங்களான்னு கேக்குறேன்.
இல்லை மற்றவங்களை ஏன் வரலன்னு நீங்க எப்படி நினைக்க வேண்டிய? இல்லை அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்களா?
ம்
அவங்கவுங்க கட்சிக்கு என்று ஒரு வழி வழிமுறை இருக்கும்.
ம்
திமுக ஏற்கனவே அவங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து அந்த கூட்டணியை பயணித்து கொண்டு வருகிறார்கள்.
பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. ம்
ஆனா இன்னைக்கு அந்த கூட்டணிக்குள்ள பிரச்சனையே இல்லைன்னு சொல்லவே முடியாது.
இல்ல இருக்கு, சில சமயம் கூடுதல் தொகுதிகள், நிர்வாகம் சார்ந்து விமர்சனம் வருது.
அதுதான் சொல்றேன். அதாவது எங்களது வெளியாக தெரிகிறது, அவர்கள் வெளியாக தெரியவில்லை.
ம்
அதாவது இது இது வந்து புண் வந்து வெளியே தெரியுது, அங்க புண் வெளியே திரும்ப ரணமாக உள்ளே இருந்து கொண்டிருக்கிறது.
ம் சமீபத்துல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு நீங்க வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. மறைமுகமா அவரை எப்படியாவது கூட்டணிக்கு வர வச்சிடணும் அப்படிங்கிற முனைப்புகள், முன்னெடுப்புகள்லாம் நடந்துகிட்டு இருக்கா? இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்ல அது வந்து நான் வந்து எப்பவுமே நான் ஒரு எழுத்துலையும் சரி பேச்சுலையும் சரி சில பாணிகளை கையாள்பவர்கள். எனக்கு வந்து அடுக்குமொழி அதெல்லாம் பிடிக்கும். நான் சினிமா பார்க்கலனாலும் கேட்டேன், சினிமா வச்சு அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லாம. ஏன்னா ஒரு ஒரு சகோதரி ஒரு தம்பி அவ்வளவுதான். ஒரு அரசியல் கட்சிக்கு வந்துட்டேன் நான் திரைப்பட நடிகராக இருக்கும்போது அவருக்கு நான் வாழ்த்தெல்லாம் சொன்னதில்லை. ஏன்னா நான் வந்து என்னோட துறை வேறு, அவரோட துறை வேறு. என் துறைக்கு என்று வந்த பின்பு நான் மாட்டி எல்லாருக்கும் நான் கலைஞர்ல ஆரம்பிக்க எல்லாம் ஆரம்பிச்சேன்.
இல்ல எல்லாருக்குமே நீங்க வாழ்த்து சொல்றீங்க.
ஆக அந்த வாழ்த்துல நான் கடைசியில் சொன்னேன், என்னோட விருப்பத்தையும் தெரிவிச்சேன். நான் ஒன்றும் அதில் ஒன்றும் பெரிய ரகசியம் இல்லை.
ம்
தீய சக்திக்கு எதிராக நல்லவை நடப்பதற்கு உறுதுணையாக இருங்கள் நான் சொல்லியிருக்கிறேன்.
ஆனா அவர் என்ன சொல்றாரு, திமுகவும் பாஜகவும் தான் எங்க எதிரி, திமுக பாஜக இல்லாத கூட்டணியில் இணைவோம்ன்றாங்க. அப்ப அவங்க அப்படியான ஒரு தெளிவான முடிவுல இருக்கும்போது பாஜக தான் ஒரு டெஸ்பரேஷன்ல இருக்கா, விஜய் வரணும் வரணும்னு.
இல்லை யாரோட யாரோட முடிவும் யாரோட முடிவும் எலெக்ஷன் வரைக்கும் தெளிவான முடிவு கிடையாதுங்க.
ம்
இப்பொழுது தெளிவான முடிவாக இருக்கலாம், பின்பு அது தேவையான முடிவாக இருக்கலாம், எல்லாமே மாறலாம்.
ம் ம் ம்
அதனால இதுதான் முடிவுன்னு சொல்ல முடியாது.
சரி.
காலம் சில முடிவுகளுக்கு பதில் சொல்லும்.
ம் இப்ப விஜய் உங்க கூட்டணிக்கு வந்தா அவருக்கு என்ன விதமான பாசிட்டிவ் அம்சங்கள்லாம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை நாங்கள் வந்து நாங்கள் வந்து எதிர்கட்சிகளின் ஓட்டு எதுவுமே சிதறக்கூடாது என்று நினைக்கிறேன்.
ம் இல்ல அது நீங்க நினைக்கிறீங்க, அவருக்கு என்ன பாசிட்டிவான அம்சங்கள் இருக்கும்?
இல்லை அவருக்கு அவருக்கு இப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய எல்லா கருத்து கணிப்புகளும் ஓரளவுக்கு பத்து சதவீதம் வாக்குகள் இருக்கிறது என்று பார்க்கிறோம்.
ம்
நான் இளைஞர்களிடம் அவருக்கு வந்து ஒரு ஈர்ப்பு இருக்கிறது, பெண்களிடம் ஒரு ஈர்ப்பு இருக்கிறது.
ம்
ஸோ அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக அது வீணாகி போய்விடக்கூடாது. அவை எல்லாமே இணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிப்பது. அதனால அவர் என்னதான் கொள்கை எதிர்கூட்டணின்னு சொன்னா கூட அவர் நேரடி கூட்டணி, நேரடி எதிரி என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் சொல்கிறார்.
ம்
ஆக திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப நேரடியாக மாநில கட்சி கிடையாது பிஜேபி. பிஜேபியை நேரடியாக எதிர்க்கிறதுக்கு அர்த்தமும் இருக்க இருக்க போறதில்ல அவருக்கு.
ம்
ஆக நேரடியாக நீங்கள் எதிர்க்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்க இன்னும் உங்களோட எதிர்ப்பை தீவிரப்படுத்தினால், இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட அஜெண்டா வந்து தேசிய கொள்கையோ எதுவுமே கிடையாது, திமுகவை தோற்கடிக்கிறோமா இல்லையா?
ம் ம்
ஆக அந்த காலத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ராஜாஜிக்கும் திமுகவுக்கும் கொஞ்சம் கூட கொள்கை வேறு ஈடுபாடு கிடையாது, முரண்பாடு.
வானவில் கூட்டணின்னு சொன்னாங்க அந்த காலகட்டத்துல.
ஆக அந்த மாதிரி வானவில் கூட்டணி வந்ததுன்னா வானவில் வரும்பொழுது சூரியன் மறைந்து போகும் இல்லையா?
அதனால சூரியனை மறைப்பிப்பதற்கு வானவில் வரட்டும்.
ம்.
வானவில் வந்தாலே மழை வரும், மழை வந்தால் குளங்கள் நிறையும், குளங்கள் நிறைந்தால் தாமரை மலரும். தாமரை வந்து தனியா மலராது, வட்டை இலையோடு மலரும், இல்லை இரட்டை இலையோடு மலரும். அதனால இலையோடு மலர்வதற்கு காத்திருக்கிறோம்.
நிறைவா இப்ப தமிழர் விரோத கட்சி அப்படின்னு உங்களை வெகு தீவிரமா விமர்சிக்கிறாங்க. கீழடி தொடங்கி மும்மொழி கொள்கை, அப்புறம் தொகுதி மறுவரையறையில இன்னும் கூடுதலா தனிப்பட்ட முறையில உங்களை வந்து திரு கமலஹாசன் மன்னிப்பு கேட்கணும், தமிழிசை வந்து தமிழை உயர்த்தி பேசிய கமலஹாசனை எப்படி மன்னிப்பு கேட்க சொல்லலாம் அப்படின்ட்டு எல்லா விதத்திலும் தமிழர் விரோத தமிழ் விரோத ஒரு கட்சியா உங்களை வந்து சொல்றாங்க. நீங்க கூட்டணி அழைக்கக்கூடிய விஜய் உட்பட சாதிவாரி கணக்கெடுப்புல கீழடியில உங்களை எதிர்நிலைப்பாட்டுல நிக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி தனித்துவமா இருக்குன்னு சொன்னா அதை ஏத்துக்கணுமா, இல்ல தனித்து விடப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னா அதை நம்ம ஏத்துக்கணுமா?
தனித்துவமாக ஆகிவிடக்கூடாது என்று தனித்து விடப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் சொல்வது. நான் கேட்கிறேன், எந்த விதத்திலங்க கமலஹாசன் பின்னால நிக்கிறீங்க? தமிழை எங்க உயர்த்தி பிடித்தார்? என் பேர் தமிழிசைங்க, உயிரிலும் இருக்கிறது பெயரிலும் இருக்கிறது. அவர் கட் பெயர்ல எனக்கு வெட்கமாக இருக்கிறது. ஒரு பெயரை தனது படத்துக்கு தமிழ் வேலை வைக்கிறதுக்கு பின்னால தமிழகமே இருக்குதான். இப்ப என்ன தமிழ் உணர்வு இருக்குன்னு நான் உங்களுக்கு கேட்கிறேன். தமிழ்ல பேரை வச்சுட்டு வா நான் பின்னால நிக்கிறேன்னு சொன்னா உனக்கு தமிழ் உணர்வு இருக்குது. தக்கு லைஃப்ன்றது தமிழ் பேரா? ஆக தமிழ் பேர் ஒருத்தர் வைக்க மாட்டாரா? ஆனா ஒரு பின்னால் தமிழகமே நிக்குதான். இத்தகைய போலி தமிழ் உணர்வையும் போலி மதச்சார்பினையும் இன்னும் தீவிரமாக நான் எதிர்ப்பேங்க.
இல்ல, நீங்க மன்னிப்பு கேட்க சொன்னதுதான் விமர்சனத்துக்கு உள்ளாகுது.
நான் என்ன இல்ல இல்ல நான் என்ன கேட்கல
கர்நாடக பாஜக அந்த கன்னட மொழி விஷயத்துல உறுதியா இருக்கு, ஏன் தமிழ்நாடு பாஜக மாற்று நிலைப்பாடுன்றாங்க?
இல்ல இல்ல நான் தமிழ் நீ தமிழுக்காகவே நீ பேசலன்னு நான் சொல்றேன். நீ மக்களை பிரித்தாள்வதற்காக பேசுகிறீர்கள்.
ம். ம்.
என்னோட கொள்கை நீங்க மக்களை பிரித்தாளாத. இதே தமிழ் எனக்கு எவ்வளவு பேசலாம், நான் யதார்த்தமான உண்மை.
ம்.
எனக்கு இதே கமலஹாசன் கன்னடத்துல நடிக்கலையாங்க? அப்ப தமிழ் உணர்வு எங்கங்க போச்சு?
நடிச்சிருக்காரு.
உங்களுக்கு சுயநலமாக இருக்கும் பொழுது சகோதரர்களிடம் பிரிவினை ஏற்படுத்தாதீர்கள்.
ம்.
பெங்களூர்ல என் தமிழர்கள் வாழ்கிறார்கள், மும்பையில என் தமிழர்கள் வாழ்கிறார்கள். ஆக உங்க அரசியல் லாபத்திற்காக அவர்களை பிரித்தாள் விடாதீர்கள் அப்படின்றதான் என்னோட கருத்தா இருக்குது.
ம்.
இதை உண்மையாக புரிந்து கொண்ட மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் புரிந்து கொள்ள போ போகிறார்களே என்ற பயத்துல இந்த இருநூறு எழுதுனதுதான். நான் அடிக்கடி சொல்லுவேன், அகநாரும் தெரியாது புறநானூறும் தெரியாது, அப்படிப்பட்ட தமிழே தெரியாது, இருநூறு தெரியுங்க. இன்னைக்கு இன்னொன்னு நான் ரொம்ப வேதனையா சொல்றேன், ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சமாவது அவங்களோட twitter மொழியை கட்டுப்படுத்தணுங்க.
ம்.
அதாவது கண்டமானிக்கு நான் ஒரு நான் எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை, ஆனா தவறா எழுதிட்டா அவர்கள் வா சொல்லுகின்ற வார்த்தைகள் அழகு தமிழில் பதிவு செய்யுங்க, அழுக்கு தமிழில் பதிவு செய்யாதுங்க.
ம்.
எங்களால தமிழ் என்னைக்கே பின்னடைய செல்ல, உங்களால தமிழ் பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. கமலஹாசன் தமிழ் உணர்வு எவ்வளவு நாள் உயர்வு தெரியாது.
ம்.
அதே மாதிரி எந்த விதத்திலும் நாங்கள் மதச்சார்பு, நாங்கள் நான் பார்த்தா ரம்ஜானுக்கு கொண்டாடுறோம், கிறிஸ்துமஸ் கொண்டா, இதை இதை பிரித்தாளுவது ஸ்டாலின் தான். என்னொன்னு மும்மொழி கொள்கை, பொய் சொல்லியே மக்கள் மனதை மாற்றுகிறார்கள். ஹிந்தி திணிக்கப்படாதுன்னு சொன்ன பிறகும் ஹிந்தி இசை ஹிந்தி திணிக்கப்படுதுன்னா முன்னொரு மொழியை கற்றுக்கோங்கடா அப்படின்னு தான் நம்ம சொல்றோம்.
ம்
இன்னைக்கு சேகர் பாபு சொல்றாரு, எப்படி பவன் கல்யாண் வந்து தமிழ்நாட்டுக்கு வரணும்.
ம் தமிழ்நாட்டுக்கும் பவன் கல்யாணுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்குறேன்.
ஆ சரி, உங்க தாய்மொழி என்ன? ஓப்பனா நான் கேள்கிறேன்.
அவர் சென்னையிலே ஒரு அவங்க விஜயநகர பேரரசுலயோ இல்லை அதற்கு பிறகோ செட்டில் ஆயிருப்பாங்க.
இல்லை, இருக்க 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 நான் யாரையும் குறை சொல்லலை, நான் குறையே சொல்லலை.
ஆ ம்
இப்போ நீங்க வந்து பண்ணும்போது ஏன் பவன் கல்யாண் இங்க வர முடியாது?
சேகர் பாபுக்கு அவருக்கு வித்தியாசம் இல்லையா? அவர் இங்கே பிறந்து வளர்ந்து தமிழராகவே இருக்கிறாரு.
அவரும் பதினஞ்சு இல்லை அவரும் பதினஞ்சு வருஷம்.
அவர் தாய்மொழி தெலுங்கா இருக்கலாம்.
ஆ அதுதான் சொல்றேன், நீங்க அதையே வேறுபடுத்துறீங்கன்னு கேட்கிறேன்.
ம் ம்
நீங்க வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு மம்தா பானர்ஜியை கூப்பிடலாம், ரேவந்த் ரெட்டியை கூப்பிடலாம்.
ம் ம்
அப்ப நீங்க வந்து அவங்கள கூப்பிடும்போது நாங்க எங்களோட அரசியல் ரீதியாக கூப்பிடுவோம். நீங்க யாரையும் கூப்பிடலன்னா பரவாயில்ல, நீங்க டி மாநில டீலிமிட்டேஷன் வச்சுட்டு இல்லாத ஒரு கொள்கைக்கு எல்லாரையும் கூப்பிட்டீங்க.
ம் ம்
இன்னைக்கு அன்னைக்கு கலைஞர் நூற்றாண்டு விழா நடத்தினீங்களே, ஹிந்தி ஹிந்தி எதிர்ப்புன்னு சொல்லிட்டு ஹிந்தியில பேச வச்சீங்களே பேச வச்சீங்களே அறிவாலயத்துல.
ம் ம்
அப்ப அதுக்கு நாங்க கேள்வி கேட்கலாம்ல.
ஓகே.
ஆக நீங்க உங்களுக்குன்னு வரும்போது ஒரு நிறமும் எங்களுக்குன்னு வரும்போது ஒரு நிறமும் மாறாதுங்கன்றதான் எனது கருத்தாக இருக்கிறது.
ம் சரி, பார்க்கலாம் தமிழக மக்கள் உங்களுடைய கருத்துக்களை எப்படி ஆதரவு தெரிவிக்க போறாங்கன்னு.
நிச்சயமாக ஆதரவு தெரிவிப்பார்கள். ஏனென்றால் அது அதற்கான மாற்றம் நேற்றைய முருக மாநாடிலே வந்து விட்டது.
ம்
நாங்கள் வந்து பெரிய ரொம்பலாம் மெனக்கடலை, நாங்கள் அழைத்தோம், ஐந்து லட்சம் தொண்டர்கள் கூடினார்கள், இந்துக்கள் எல்லாம் ஒன்றுபட்டு இருக்கிறார்கள், இனிமேலும் எங்களை நிந்திக்க முடியாது, இந்துக்கள் என்று திருடர்கள் என்று சொன்ன கட்சி இனிமேலும் ஆட்சிக்கு வர முடியாது என்பதற்கான முதல் புள்ளியை நாங்கள் வைத்திருக்கிறோம். இந்த கோலம் வெற்றி கோலமாக மாறும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. வெற்றி வேலாக எப்படி செங்கோல் செங்கோட்டை அலங்கரிக்கிறதோ, அப்ப வெற்றிவேல் சட்டமன்றத்தை அலங்கரிக்கும்.
நன்றி மேடம், நேரம் ஒதுக்கி நேர்காணல் தந்தமைக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு தங்க விலை.
நிறைவேறாத கோரிக்கைகளை தீர்த்து வைப்பதற்கான களம், அரசின் கவனத்திற்கு எடுத்து செல்லும் ஒரு தளம். உங்கள் ஊரின் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை உரிய ஆதாரத்துடன் அனுப்புங்கள். உங்கள்